ஹலோ நண்பர்களே, நீங்கள் ஒரு தரமான வீட்டை தேடிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்குற கரெக்டான வீடு தான் அந்த வீடு தாங்க. கம்ப்ளீட்டாக பில்லர்லேயே கட்டின வீடு. காம்பவுண்டு முதற்கொண்டு கம்ப்ளீட்டாக பில்லர்லேயே போட்டு கட்டின வீடு தாங்க இந்த வீடு. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அப்படின்னு அமைப்போட வந்திருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். நம்ம பார்க்க போகிற வீட்டோட வெளிப்புற தோற்றம் இப்படி தாங்க இருக்குது. பார்க்குறதுக்கே செம்மையாக லுக்கிங்காக கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. காம்பவுண்டு முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு பில்லர்லேயே கட்டியிருக்காங்க. வாஸ்துபடி சூப்பராக அமைஞ்சிருக்கு. கார் பார்க்கிங் பாருங்கள், நல்ல பெரிய கார், பெரிய இனோவா காரை நிப்பாட்டலாம். அது போல் ரெண்டு பைக் நிப்பாட்டலாம். வால் டைல்ஸ் பாருங்கள், கம்ப்ளீட்டாக வால் டைல்ஸ் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு கார் பார்க்கிங்லேருந்து அதுக்கப்புறம் போகிறதுக்கு மூணு படிக்கட்டு கொடுத்து நல்லா ஃபவுண்டேஷன் உயரம் போட்டு கட்டியிருக்காங்க. கிரில் கேட்டு சேஃப்டி டோர் கொடுத்துருக்காங்க. அது போக wooden gate door, safety grill gate, அதுக்கப்புறம் உட்டன் கேட் டோர் வருது. உட்டன் கேட் டோர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக தேக்கிலே கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு அருமையான வீடு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக கபோர்டு ஒர்க் நிறையா பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க் வேலைலாம் நடந்திருக்கு. பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் உங்களுக்கு வந்துருங்க. கபோர்டு ஒர்க்கு, டிவி யூனிட் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் வந்துடுது. ரெண்டு பெட்ரூம்லுமே உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. இந்த பெட்ரூம் பாருங்கள், பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸ் வருதுங்க. இதில் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. காற்றோட ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் பீரோவே வாங்க வேண்டாங்க. எல்லா வீடு பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு ஒர்க் இருக்குங்க. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு, கம்ப்ளீட்டாக வால்டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டுங்க. இந்த வீடு மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. கிச்சன் வித் டைனிங் ஹால் அப்படின்ற அமைப்போட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் உங்களுக்கு பின்வாசலும் கொடுத்துருக்காங்க. கிச்சனில் பின்வாசல் கிழக்கு பார்த்து வந்துடுது. வாஸ்துபடி வந்துடுதுங்க. கம்ப்ளீட்டாக கபோர்டு இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டினதுனால இதுக்கு மேலே நீங்கள் மூணு ஃப்ளோர் கட்டினாலும் தாங்கும். வீடு மெயினான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போகிற தூரத்தில் இருக்குது. செல்வவிநாயகபுரம் பஸ் ஸ்டாப்லேருந்து நடந்து போய்க்கலாம். இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடை நீங்கள் வாங்குறதுக்கு தாராளமாக லோன் போட்டு வாங்கிக்க முடியும். உங்களோட சிபில் ஸ்கோரும் சேலரிலாம் இருந்துச்சுன்னா நாங்களே உங்களுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த வீட்டோட ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வீட்டோட ரேட்டை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. வீட்டோட ரேட்டு வந்து ப்ராப்பர்ட்டியோட ஓனர் ஃபிக்ஸ் பண்ணுறது தாங்க, நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது இல்லை. அதனால் வீட்டோட டிமாண்டை பொறுத்து ரேட்டு மாறும். ஸோ உங்களுடைய ரேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரேட்டு உங்களுக்கு அனுப்புகிறோங்க. உங்களுடைய பட்ஜெட் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்களுடைய பட்ஜெட்டில் உங்களுடைய கனவு இல்லத்தை வாங்கி தரதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீங்கள் லோன் போட்டு வீடு வாங்குறதுனால தாராளமாக நம்ம லோன் அரேஞ்ச் பண்ணி தரதுக்கும் தயாராக இருக்கோம். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.